அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச.நபீலா. நான் நான்காம் வகுப்பு ஹோலி ஏஞ்சல் பதின்ம பள்ளியில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது பேசப்போகும் தலைப்பு அப்துல் கலாம் ஒரு மாமனிதர். அவருடைய புகழை பற்றி எழுதுவதற்கு எனக்கு ஒரு தங்க பேனா கொடுங்கள், அவருடைய பெயரை உச்சரிப்பதற்கு எனக்கு ஒரு தங்க நாக்கை கொடுங்கள் என்று ஒரு பாரசீக கவிதை கூறுகிறது. இது மறைந்த பாரத ரத்னா ஏ பி ஜே அப்துல் கலாமுக்கு மிக பொருத்தமாகும். இந்தியர்களின் இதயங்களில் சிகரமாக உயர்ந்து நின்றவர், இந்தியாவின் மற்றொரு மகாத்மாவாக எளிமைக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து காட்டியவர். கனவு காணுங்கள் என்று இந்திய இளைஞர்களையும் மாணவர்களையும் தட்டி எழுப்பியவர். எளிய குடும்பத்தில் பிறந்தாலும் ஏற்றம் பெற முடியும் என்று புதிய நம்பிக்கையை விதைத்தவர். ஜாதியும் சமயமும் இல்லாத வீதியையும் விதியையும் உருவாக்கியவர். பட்டம் பதவிகளை தேடி அலையாதவர். புகழுக்கும் பாராட்டுக்கும் மயங்காதவர். இந்தியாவின் குடியரசுத் தலைவராக ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு வரை பதவியேற்று சிறப்பித்தார். ஐந்தாண்டு காலமும் எளிமையின் சின்னமாய் திகழ்ந்தார். விருந்து மற்றும் வீண் ஆடம்பரங்களை தவிர்த்தார். அந்த உயரிய பதவிக்கு ஒரு மரியாதையை உருவாக்கினார். இரண்டே பெட்டிகளுடன் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு குடிபெயர்ந்து அதே ஐந்தாண்டுகளுக்கு பிறகு அதே இரண்டு பெட்டிகளுடன் வெளியேறிய ஒரே குடியரசுத் தலைவர் கலாம் மட்டுமே. அவர் தன்னை பற்றி சிந்திக்காமல் தம் நாட்டு மக்களை பற்றியே அதிகம் சிந்தித்தார். அவர் தனக்காக எந்த சொத்தையும் சேர்க்கவில்லை. அவர் தனது சொத்தாக மாணவர்களையும் இளைஞர்களையுமே சேர்த்து வைத்தார். உங்களுக்கு இறக்கைகள் உள்ளன, தவழ முயற்சிக்காதே, உயரத்துக்கு பறந்து செல்லுங்கள் என்பது அவரது கவிதை. மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இது ஒரு பாடம், வாழ்க்கைக்கான பாடம், வெற்றிக்கான பாடம். வாழ்நாள் முழுவதும் அவர் மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தார். நிகழ்ச்சி ஒன்றில் குத்து விளக்கு ஏற்றுவதற்கு முன்பு அவர் கூறிய விளக்கம் சிந்திக்கத்தக்கது. குத்து விளக்கு இந்துக்களின் அடையாளம், அதற்கு ஒளி தரும் மெழுகுவர்த்தி கிறிஸ்துவர்களின் அடையாளம், அதை ஏற்றும் நான் இஸ்லாமியன் என்றார் கலாம். இன்று கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக இல்லாவிட்டாலும் அவர் அவர் மீதான மக்கள் ஈர்ப்பு அப்படியே உள்ளது. இன்னும் அவரை குடியரசுத் தலைவராகவே நினைக்கின்றனர். அவரோடு புகைப்படம் எடுக்க மாட்டோமா, பேச மாட்டோமா, சந்திக்க மாட்டோமா என்று பலர் ஏங்கி வருவது உண்மை.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞர் வைரவர்களுக்கு ஏற்ப தமிழனின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியவர். உலக அரங்கில் தமிழனின் புகழையும் இந்தியாவின் புகழையும் உயர்த்தியவர். மாமனிதர்கள் எப்போதோ ஒரு முறைதான் தோன்றுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் தோன்றாமலேயே பல நூற்றாண்டுகளும் கழிந்து போவதும் உண்டு. அப்துல் கலாம் அப்படிப்பட்ட மாமனிதர்களில் ஒருவர். நாம் தேடாமலேயே நம்மை தேடி வந்த மாமனிதர். நன்றி, வணக்கம்.